மக்கள் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய தீர்வை பயன்படுத்தி அதுக்கான தீர்வை காண்றது, அப்படி செய்யறதும் சுன்னா, கட்டாயம் அதை நாங்க செய்யணும். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒட்டகத்தை கட்டுறதை போல சஹாபாக்கள் மதீனால சிலர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல விவசாயத்தோட சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல சொன்னாங்க. யார சொல்லலாம், நாங்க விவசாயத்தை இயற்கையா விடாம கொஞ்சம் செயற்கையான ஒரு வேலையை செய்யறோம். ஆண் மரத்துல இருக்கக்கூடிய அந்த பூக்களையும் பெண் மரத்துல இருக்கக்கூடிய அந்த இதோட சேர்த்து நாங்க சொல்றோம் இதோட செஞ்சின்றோம். இதனால எங்களுக்கு வருது என்னன்னா அதிகமான விளைச்சல் வருது, இதை எங்களுக்கு செய்யலாமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொன்னாங்க, இயற்கையான விடயத்தை அப்படியே விட்டுடுங்களே என்று முதலாவது சொன்னாங்க. சஹாபாக்கள் கைவிட்டுட்டாங்க. அதுக்கு அடுத்த முறை அந்த விளைச்சலை பார்க்கும் போது, விவசாயத்துடைய ஹாவஸ்ட பார்க்கும் போது மிக குறைவாக இருந்தது. வந்து முறையிட்டாங்க, யார சொல்லலாம், நாங்க அப்படியே சும்மா விட்டுட்டோம், அந்த தேன் கூச்சலால அதை நடக்கட்டுமே, இயற்கையாகவே அது நடக்கட்டும் என்று. ஆனா இந்த முறை எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அறுவடை மிக குறைவாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முறை சொன்னாங்க, அன்தும் அன்தும் அஅலமு பி உமூரி துன்யாக்கும், என்னை விட உங்களுக்கு இந்த விஷயத்துல அறிவு இருக்குது, அதனால அந்த அறிவை பயன்படுத்தி இதுக்கு முன்னால் எப்படி செஞ்சு கொண்டிருந்தீங்களோ அப்படியே நீங்க செய்யுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியிட்டாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்துல மக்கள், அது முஸ்லிமாக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவராக இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு தீர்வை லாஜிக்கின் அடிப்படையில, அனுபவத்தின் அடிப்படையில, சயின்ஸின் அடிப்படையில தரும் போது அதை எடுக்கிறது சுன்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சீரால தன்னுடைய வாழ்க்கையில ஹிஜ்ரத் என்ற அந்த மிக முக்கியமான பயணத்துல இதை அணு அணுவாக பயன்படுத்தினார். இந்த ஸ்ட்ராட்டஜியை ஒவ்வொருத்தருடைய அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அனுபவம், அறிவு, அதுக்கு தேவையான ஆட்களுடைய உதவி, முஸ்லிம் அல்லாதவர்கள் அவர் அனைவருடைய உதவியையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றுக் கொண்டார். அதை திட்டம் என்றது மிக முக்கியமான விடயம். நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முஸ்லிமும் இதை செய்யணும். இதுக்குதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க யார்கிட்ட கேளுங்க, ஃபஸ்அலு அஹ்ல திக்ர் இன் குன்தும் லா தஅலமூன். ஒரு விடயம் உங்களுக்கு தெரியாண்டா தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்க கேட்டுக்கோங்க, கன்சல்ட் பண்ணிக்கோங்க, மஷூரா செஞ்சுக்கோங்க. நீங்க சும்மா மனத்தன்மையாக உங்களோட உணர்வுக்கு வரக்கூடிய விடயத்தையும் அங்க சோசியல் மீடியாலையும் அங்கேயும் இங்கேயும் காண்றதை பார்த்து நீங்க முடிவெடுக்காதீங்க. அது எதுல நல்ல அறிவுள்ள அனுபவம் உள்ள ஒரு எக்ஸ்பர்ட் ஒவ்வொரு துறையிலையும் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட நீங்க உங்களோட ஆலோசனையை கேட்டுக்கோங்க. அதை கேட்டுட்டு நீங்க சில பேருக்கு வாங்க. அதை கேட்காம மடமையாக சில தீர்மானங்களை எடுத்து அதனால உங்களுக்கு கஷ்டம் சிரமம் உண்டாகி அதுக்கு பின்னால அல்லாஹ்வை உங்களுக்கு பிளேம் பண்ண முடியாது.
அல்லாஹ் உங்களுக்கு குறை சொல்ல முடியாது. என்னன்னா அல்லாஹ் உங்களுக்கு சிந்திக்கக்கூடிய சக்தியையும் தந்தான், அந்த அறிவு ஆற்றல் உள்ள மக்களையும் அல்லாஹ் வாழ வச்சிருக்கிறான். நீங்க அதை செய்ய தவறிட்டீங்க, அதுதான் அதுக்கு நீங்க உங்களை தான் பிளேம் பண்ணணும். அதே நேரம் அன்புக்குரிய சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு விடயம், இது ஒரு சுன்னா. ஆனா அதே நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே நேரத்துல குர்ஆன் அல்லாஹ் இதை செய்யறதோடு ஆன்மீக ரீதியாக இந்த விஞ்ஞானத்துக்கும் அப்பால், எங்களோட லாஜிக்குக்கும் அப்பால், சிந்தனைக்கும் அப்பால் சில தீர்வுகளை, வழிகாட்டல்களை, சொல்யூஷன்களை எல்லாம் வழங்கியிருக்கிறான். நான் ஆரம்பத்தில் சொன்னது முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்கள் எல்லோருமே அதை கடைபிடிப்பார்கள். ஆனா அல்லாஹ் குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் நமக்கு தந்திருக்கிற சில தீர்வு இருக்குது, அது ஈமானுள்ள எங்களுக்கு பிரத்யேகமான விசேஷமான ஒரு. அந்த தீர்வையும் நாம் கைவிடக் கூடாது, அந்த சொல்யூஷன்களை அந்த வழிகாட்டல்களையும் கைவிடக் கூடாது. இது எல்லாத்தையும் செஞ்சு நாம் அல்லாஹ் இடத்துல கையேந்தி துஆ செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கடுமையாக மேகம், மழை, காற்று வேகமாக இருக்குது, மேகம் நல்லா இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் அப்படியே மாறி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, பொதுவாக அரேபியால அந்த பாலைவனத்துல மழை பெய்யறா அவங்களுக்கு அதை போல சந்தோஷம் இல்லை. ஏன்னா மழை பெய்யறது நிச்சயம் குறவு அறிவு, அதனால சந்தோஷப்படுவாங்க, அவங்க முகத்துல சந்தோஷம் இருக்கும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல சந்தோஷத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காணல. அப்ப ஆயிஷா கேட்டாங்க, ஏ ரசூலல்லாஹ், எல்லாத்த முகத்துல சந்தோஷம், ஆனா உங்களோட முகத்துல சந்தோஷம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், எங்களுக்கு எப்படி தெரியும் இந்த மேகத்துல இந்த காத்துல அதான் மறைஞ்சிருக்கிறதா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. ஆத் சமூத் கூட்டத்தெல்லாம் இந்த காற்றினூடாகவும் தண்ணியினூடா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகத்தெல்லாம் மழை கடுமையான வெள்ளத்தினூடாக அல்லாஹ் அழைத்தான். அதனாலதான் எனக்கு அச்சம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் சூராவை ஓதினார். ஓதி சொன்னாங்க, பாதுகாப்பு தேடுங்க. குல் அஊது பிரப்பில் ஃபலக்கும் குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த ரெண்டு சூறாவையும் ஓதினாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஓத சொன்னாங்க. ஓதி அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேட சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று இதான் நான் சொல்றேன். இது தீர்வு, இது முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அல்ல. இந்த குல் சூரா இருக்குது, காலையிலையும் மாலையிலும் மூணு மூணு தடவை ஓதுவது, எங்க பிள்ளைகள் அதை ஓதுறது, தொழுகைக்கு பின்னால ஓதுறது, எங்களுடைய இந்த உலக வாழ்க்கையில பலவிதமான ஆபத்தை விட்டு அல்லாஹ் நிச்சயமாக எங்களை பாதுகாப்பான்.
அதை ஓதுறதோடு எங்களோட மற்ற விஷயங்களையும் செய்யணும். கதவை திறந்து வச்சுட்டு கள்ளம் வரமாட்டான், நான் குல் சூரா ஓதிக்கிறேன்னு இருக்கலாம். எங்களுக்கு பாதுகாப்பை செஞ்சுட்டு தான் ஒட்டகத்தை கட்டிட்டு தான் நாங்க ஓதணும். ஆனா எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஏராளமான ஆபத்துகள் இருக்குது, விளங்காத ஆபத்துகள் இருக்குது, கண்ணுக்கு விளங்காத வைரஸ் இருக்குது. எங்களுக்கு தெரியும், கோவிடுடைய காலத்துல அந்த வைரஸ் எங்களுக்கு விளங்கல்ல, கண்ணுக்கு விளங்கல்ல, ஆனா அதுல ஆபத்து இருக்குது, அதனால நோய் இருக்குது. அதுல இருந்து பாதுகாப்புக்கான துஆக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திருக்காங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சொல்யூஷனால, இந்த தீர்வுகளை நாம் முஸ்லிம்கள் அன்றாடம் எங்களோட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். எங்களோட குடும்பத்தில் அது ஒரு பழக்கமாக மாறணும், பழக்கமாக மாறணும். எங்களோட முன்னோர்கள் இப்ப ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால, அல்லது நான் ஒரு சிறு பிராயத்துல எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் சேவாயில ஜாவலேன் இந்த பள்ளி நூத்தி ஐம்பது வருஷம் பழைய பள்ளி. அந்த காலத்துல ஜும்மாவுடைய நாள்ல நான் காணும் போது அன்றையுடைய ஜும்மாவும் இன்றையுடைய ஜும்மாவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அன்று நான் காணுவேன், அதிகமான எங்களோட மூத்தவங்க அழகான முறையில ஒரு வெள்ளை ஷர்ட்டும் வெள்ளை சாரம், முன் சப்புல அதிகமான முதல் ரெண்டு மூணு சப்புல இருக்கிறாங்க அனைவரும் அதிகமா வெள்ளை தான் உடுத்திருப்பாங்க. அது மட்டுமல்ல, ஒரு மனுஷியாலத்துக்கு முன்னால ஏன்னா அதிகமான வயதுக்கு போனவங்க மூத்தவங்க அவங்களுக்கு தொழில் இல்லை, அவங்க எல்லாம் பென்ஷன்ல இருக்கிறாங்க, வீட்டுலதான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் நேரத்தோட வந்துருவாங்க. அவங்க எல்லாம் பள்ளியில ஒரு மனுஷியாலத்துக்கு முந்தி வந்து அவங்களுக்கு துஆலையும் குர்ஆனுடைய திலாவத்திலையும் ஸலவாத்திலையும் அதுக்காரலையும் இருப்பாங்க. அந்த நேரம் நாங்களும் ஸ்கூலுக்கு போனா நேரத்தோட வார அல்லது வெள்ளிக்கிழமை சில நேரத்துக்கு அதிகமா கட் போடுறோம். அப்ப பள்ளிக்கு விருப்பமா நாங்க போறது. அது ஒரு நல்ல ஒரு சூழல், அழகான ஒரு சூழல். துஆ வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம் அந்த காலத்துல இந்த குல் சூறாக்கள், இந்த ஸலவாக்கள், அன்றாட துஆக்களை அவர்கள் வலியுறுத்தினார். அது இல்லாம குல் சூரா ஓதாம சில நேரங்கள்ல மஜ்லிஸ்கள் முடியாது. குல் சூரா ஓதுவாங்க, அல் ஃபாத்திஹா என்று சொல்லிட்டு சூரத்துல் ஃபாத்திஹாவும் அதுக்கு பின்னால குல் சூரா ஓதப்படும். எங்கள்கிட்ட கேள்வி கேட்ப அந்த நேரத்துல ஓதுற சுன்னத்தா பிதஅத்தாண்டு. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நேரத்துல இப்படிதான் ஓதணும், கட்டாயமா ஓதணும், ரசூலுல்லாஹ் இப்படி ஓதினாங்கன்னு சொன்னா பிரச்சனை. ஆனா பொதுவாக இதுக்குள்ள பாதுகாப்பு இருக்குது, இதுல நலவு இருக்குது என்ற நீயத்துல ஓதினா அதெல்லாம் அன்னைக்கு பாதுகாப்பு இருக்குது, நலவு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கட்டங்கள்ல இந்த நேரத்துல ஓதுங்கன்னாங்க. அப்ப அந்த நேரத்துல ஓதுறது சுன்னத். அந்த நேரம் அல்லாத நேரங்கள்ல ஓதுறது கைதுகளையும் நலவையும் தரும். நீங்க சுன்னத்துக்கு சொல்லாத வரையில அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்? அது ஒரு தீர்வு, அது ஒரு சொல்யூஷன் என்னோட வாழ்க்கையில.